MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல் பரப்புரை களத்தில் தொடர்ந்து பெரியார் மீது ஆவேசமான விமர்சனங்களை சீமான் அவர்கள் வைத்துக் கொண்டே இருக்கிறார். பெரியார் பிறந்த மண்ணாக ஈரோடு பார்க்கப்படுகிறது. அங்கு நடக்கக்கூடிய இடைத்தேர்தல்ல அந்த பூமியில போயிட்டு இப்படிலாம் விமர்சனத்தை முன் வச்சுக்கிட்டு இருக்கிறது இடைத்தேர்தல் வாக்குப்பதிவுல ஏதேனும் பின்னடைவு சீமானுக்கு கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த இடைத்தேர்தலை வந்து பெரியார் சம்பந்தப்பட்ட ஒரு ரெஃபரண்டம் மாதிரி, ஒரு பொது வாக்கெடுப்பு மாதிரி நடத்தணும்னு பாக்குறாரு. ஆக்சுவலா அதாவது தமிழ்நாட்டில் நான் பெரியார் மண்ணிலேயே போய் பெரியாரை பத்தி நான் பேசுவேன், பெரியார் பிறந்த மண்ணிலேயே பெரியாரை பத்தி விமர்சனம் பண்ணி பேசுவேன், ஆனா மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நம்பிட்டு பேசுறாரு. போன வாட்டி அவர் வந்து 10,000 ஓட்டு வாங்கினாரு இடைத்தேர்தலில். இந்த வாட்டி அதிகமாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, நான் பெரியாரை பத்தி பேசினதுனால தான் எனக்கு அதிகமான ஓட்டு விழுந்துன்னு சொல்லுவார். ஆனா உண்மை அது கிடையாது. அவருக்கு இந்த வாட்டி அதிகமான ஓட்டு வாங்குவாரு. அது எப்படி விழும்னா, அது வந்து பாஜகவோட ஓட்டு, விட்டு கொடுத்த முட்டு கொடுக்கிற பாஜகவினால வர ஓட்டு, விட்டு கொடுத்த அதிமுகவினால வர ஓட்டு. அது ஆக்சுவலா அந்த அவருக்கு வர ஓட்டெல்லாம். ஏன்னா அதிமுக அங்க விட்டு கொடுத்துட்டாங்க, நிக்கல. பாஜக வந்து பெரியாரை பத்தி பேசுறத ஆதரிக்கிறாங்க, சீமான் பேசுறத. அதனால வந்து முட்டு கொடுக்கிற பாஜக, விட்டு கொடுக்கிற அதிமுக, இவரு கட்டுத்தொகையை இழக்க போற சீமான். என்னை பொறுத்த மட்டும் அவருக்கு டெபாசிட் கிடைக்காது. அதிகமா ஓட்டு வாங்குவாரு, பட் டெபாசிட் கிடைக்காது. ஏன்னா திமுக ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவாயிட்டாங்க. நீங்க பெரியாரை பத்தி நீங்க பேசுறதுக்கு வார்த்தைக்கு வார்த்தை பதில் சொல்ல அவங்க ரெடியா இல்ல. அவங்க வந்து தேர்தல் மூலமா உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்க விரும்புறாங்க. நீங்க வாங்குற ஓட்டை எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைக்கிறதுக்கான அவங்க விஷயத்துல அவங்க இறங்குவாங்க. அதனால உங்களை டெபாசிட் இழக்க வைக்கிறதுல அவங்க குறியா இருப்பாங்க. ஸோ நீங்க டெபாசிட் இழக்கிறது மூலமாக நீங்கள் பெரியாரை குறித்து வைத்த, பெரியார் மண்ணில் வைத்த வாதம் எல்லாமே பொய்த்து போனது. அதை யாரும் மக்கள் கேட்க தயாராக இல்லை என்பதை நிரூபிக்கும் விதமாக உங்களை டெபாசிட் இழக்க வைக்கிறது தான் அவங்க வேலையா இருக்கும். ஆக்சுவலா
சீமான் இப்படி எல்லாம் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. முதலமைச்சர் இன்னைக்கு காலைல பதில் கொடுக்குறாரு, பெரியாரை பத்தி பேசுறவங்களுக்கு எல்லாம் நான் மரியாதையே தரமாட்டேன், மரியாதை கொடுத்து நான் பேசவே மாட்டேன் அப்படின்றாரு. முதலமைச்சருடைய இந்த ரியாக்ஷன் போதுமா?
பெரியாருக்கு மரியாதை கொடுக்காதவங்களுக்கு நானும் மரியாதை கொடுக்க மாட்டேன்னு தான் சிஎம் பேசியிருக்காரு. அது கரெக்ட் தான். அவருடைய பாணியில வந்து சிஎம்மோட லெவல்ல வந்து அவர் வந்து அவ்வளவு பேச முடியும். அவருக்கு பதிலாக தான் கீழே இருக்கிறவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, மற்றவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்களே. அதனால வந்து சார் பெரியார் குறித்து அவர் வைக்கிற விஷயங்கள் ஒண்ணுமே சரியில்லையே சார். அதெல்லாம் விதண்டாவாதமா இருக்கு, விதண்டாவாதம் இருக்கு. பெரியார் சொல்லாதெல்லாம் சொன்னதா சொல்லிட்டு இருக்காரு அவரு. அந்த ஈரோடுல போயிட்டு என்ன பேசுறாரு, இது பெரியார் மண் கிடையாது, பெரியாரே ஒரு மண்ணுன்றாரு. இப்ப எவ்வளவு திமிரு பாருங்க. பெரியாரே ஒரு மண்ணுன்னு சொன்னா நீங்க அப்ப உங்க மூலையில இருக்கிறது என்ன, இன்னொருத்தர் திமுக திருப்பி கேட்டா அவர் என்ன பதில் சொல்றாரு? ஆக்சுவலா சீமான் கொஞ்சம் நிச்சயமா வாயடக்கி பேசணும். ஏன்னா வந்து அவர் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. அவர் வந்து ஒரு நல்ல தலைவரா உருவாயிட்டு வர்றார். நீங்க ஒரு தமிழ் தேசியம்னு ஒரு விஷயத்தை முன்னாடி வச்சிருக்கீங்க. அதை வச்சு நீங்க 8% ஓட்டு வாங்கியிருக்கீங்க. ஆனா நீங்க வந்து உங்க வார்த்தைகளை தடித்த வார்த்தைகளை நீங்க விடாதீங்க. அதுவும் இறந்து போன தலைவர்கள் பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு வார்த்தைகள் விஷயங்களை பேசியிருப்பாங்க, உங்க கருத்துக்களை மாற்றி இருப்பாங்க, பல விஷயங்கள் இருக்கு. நீங்க உங்க கருத்தெல்லாம் ஒழுங்கா வச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க வந்து உங்க கருத்தை விஜயை பத்தின கருத்தை ஒழுங்கா வச்சிட்டு இருக்கீங்களா? எனக்கு அவர் எதிரி கிடையாதுன்னு சொன்னீங்க. அப்புறம் அவர் வந்து நடு ரோட்ல லாரி அடிச்சு சாவா இருந்தீங்க. அப்புறம் அவர் எதிரின்றீங்க, யாரா இருந்தாலுமே தம்பியா இருந்தாலும் எதிரின்றீங்க. நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் மாத்தி மாத்தி தானே பேசுறீங்க. இவரை பத்தி நீங்க வச்சிருக்கிற திராவிடத்தை பத்தி நீங்க வச்சிருக்கிறத நீங்க மாத்திக்கலையா நீங்க? ஏன் இதே பெரியாரை பத்தி நீங்க வச்சிருந்த கருத்தையும் நீங்க மாத்திக்கலையா நீங்க? பெரியார் ஆகா ஓஹோ அது இதுன்னு சொல்லிட்டு இப்ப பெரியார் எடுத்து பேசுறீங்களே. அப்ப நீங்க வந்து வேலைக்கு வேலை மாத்திட்டு இருப்பீங்க. நீங்க பெரியார் தன்னுடைய நீண்ட வாழ்க்கையில பலவிதமான இயக்கங்கள்ல இருந்தார், பலவிதமான இயக்கங்களை கண்டாரு. அவர் கருத்துக்கள் காலத்துக்கு ஏற்றபடி மாத்திட்டு இருக்கும், அப்பப்ப சூழல்களுக்கு ஏற்றபடி மாறிட்டு இருக்கும். அதுல வந்து உள்ள அந்த சூழலுக்கேற்ப அவர் என்ன சொன்னார் பாக்கணுமே தவிர, இப்ப நீங்க வந்து பெரியாரை குறித்து ஆகா ஓஹோன்னு பேசிட்டு இப்ப மாத்திட்டு இருக்கீங்களா, உங்களை நாங்க என்ன சொல்றது? நாளைக்கே நீங்க பிரபாகரனை எதிர்த்து பேச மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? உங்களுடைய பல விஷயங்களை நீங்க மாத்திட்டு இருக்கீங்க. பெரியாரை பத்தி பேசினதை மாத்திட்டு இருக்கீங்க, விஜயை குறித்து பேசினதை மாத்திட்டு இருக்கீங்க. இல்ல அதாவது அப்போ நீங்க வந்து உங்க அபிப்பிராயத்தை நீங்க மாத்திக்கலாம். பெரியார் வந்து பல்வேறு காலகட்டங்கள்ல ஒரு பெரிய தலைவரா இருந்தாரு. அந்த காலகட்டத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளா இருந்தது. அதனால அவர் சில போது சில கருத்துக்களை மாத்திட்டு இருக்கலாம். ஆனா அவர் சொன்ன விஷயங்களை நீங்க மாத்தி மாத்தி உல்டா பண்ணி அதை வந்து வேற விதமா திசை திருப்பி நீங்க பேசுறீங்க. அவர் தமிழை குறித்து பேசி உள்ள அக்கறையின் காரணமாக பேசினார் ஆக்சுவலா. அதை நீங்க வந்து மாத்தி திரிச்சு பேசுறீங்க நீங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறத நம்ம பாக்குறோம் நம்ம. ரெண்டாவது வந்து அவர் வந்து நீங்க சொன்ன மாதிரி அவர் எதுவும் பேசவே இல்லை. அவர் புராணங்கள்ல இருக்கிற பல விஷயங்களை குறிப்பிட்டு பேசினார். ஸோ உங்களுக்கு வந்து பெரியார் அப்படின்னா அது வேற விஷயம். பெரியார் பிடிக்காத நிறைய பேர் இருக்காங்க, கடவுள் மறுப்பு கொள்கையை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால பெரியாரை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. பெரியாரோட கருத்துக்கள்ல மாறுபடுறது உங்களுடைய உரிமை. ஆனா பெரியாரை குறித்து விமர்சிக்கும் போது அவர் என்ன சொன்னாரு, எந்த சூழல்ல சொன்னாருன்னு பார்த்து விமர்சிக்கணும். அதை விட்டுட்டு நீங்க தேவையில்லாம இப்ப பெரியார் எடுத்து பேசுனீங்கன்னா ஈரோடு எலெக்ஷனுக்காக ஒரு குறிப்பிட்ட உயர் ஜாதி ஓட்டை வாங்குறதுக்காக தான் நீங்க அதை பேசுறீங்க ஆக்சுவலா. அது அந்த அந்த ஓட்டு வந்து பாஜக ஆதரவாளர்கள் ஓட்டு தான் உண்மை. அந்த பாஜகவோட முட்டு கொடுக்குற பாஜகவால தான் நீங்க வந்து அதிகமான ஓட்டு வாங்க போறீங்க ஆக்சுவலா. ஆனா அப்படி நீங்க டெபாசிட் இழப்பீங்க.
சீமான் அவர்கள் பிரபாகரன் அவர்களோடு எடுத்த புகைப்படத்தை போலி அப்படின்னு சொல்லி நிறைய சர்ச்சைகள் கிளம்பிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில சீமான் அவர்கள் சொல்றார், நான் பெரியார் குறித்து கூறுகிற கருத்துக்கு பதில் விமர்சனம், பதில் கருத்து சொல்ல முடியாம இது மாதிரி போட்டோ அரசியலை கையில எடுக்கிறாங்க, இதுதான் இவங்களுடைய யுக்தி அப்படின்னு விமர்சிக்கிறாரு.
ஆமாங்க, நீங்க ஒரு அவதூறுகளை பேச ஆரம்பிச்சீங்கன்னா உங்களை பத்தின விஷயங்கள்லாம் வெளில வரதான் செய்யும். வந்து ஒரு தமிழ் தேசியம் பேசிட்டு இந்த திமுக ஆட்சியை விமர்சனம் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இங்க இருக்கு. அதெல்லாம் விமர்சனம் பண்ணி ஈரோடு ஈஸ்ட்ல நீங்க பேசினீங்கன்னா அது ஒரு அரசியல்வாதி செய்யறது, உங்க தமிழ் தேசிய ஐடியாலஜியை கொண்டு போங்க. எதுக்கு தேவையில்லாம ஈரோடு கிழக்குல பெரியார் விஷயத்தை கையில் எடுக்கிறீங்க? என்ன அவசியம் உங்களுக்கு வந்தது? யாருடைய தூண்டுதல் பேர்ல நீங்க இதை கையில் எடுக்கிறீங்க? நீங்க அதனால வந்து பாயிண்ட் என்னன்னா வந்து நீங்க வந்து விமர்சனத்துக்கு உரிமை உண்டு. நீங்க அதே மாதிரி நீங்க இது மாதிரி எடுத்து பேசுனீங்கன்னா பெரியார் எந்த சூழல்னு தெரியாம நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அதை வந்து திசை திருப்புற மாதிரி அதை வந்து வேறு வகையில வந்து அர்த்தம் கொடுக்குற மாதிரி நீங்க பேசுனீங்கன்னா அப்போ உங்களை பத்தின விஷயங்கள்லாம் வெளில கொண்டுதான் செய்வாங்க. அப்போ உங்க போட்டோ போலின்றது இன்னைக்கு தமிழ் பிரஸ் இன்னைக்கு வந்து பிரபாகரன் வந்து சந்திச்சாரு. ஆனா வந்து புகைப்படம் எதுவுமே கொடுக்கப்படலை அவருக்கு. ஏன்னா அவங்க தான் புகைப்படம் எடுப்பாங்க. அந்த புகைப்படம் எதுவும் கொடுக்கப்படலைன்னு இன்னைக்கு தமிழீழ விடுதலை புலிகள் LTT வந்து பிரஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் சீமான் என்ன சொல்ல போறாரு? இதான் மெயின்டைன் பண்ண போறாரா? அப்போ உங்களோட நீங்க வந்து பெரியாரை பத்தி அவதூறுகள் பேசும்போது உங்களை பத்தி அவங்க வந்து உண்மையான விஷயங்களை வெளில கொண்டுறாங்க. ஆக்சுவலா நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு திமுக கவர்மெண்ட்டை பத்தின விமர்சனங்களை வச்சுட்டு ஈரோடு ஈஸ்ட்ல உங்க தமிழ் தேசியத்தை பத்தி பேசியிருந்தீங்கன்னா உங்களை யார் சார் என்ன சொல்ல போறாங்க? நீங்க தேவையில்லாம ஒரு ஓட்டு வங்கியை வாங்குறதுக்காக பாஜக வந்து ஈரோடுல போட்டி போடாது, அதிமுக போட்டி போடல. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா இந்த ஈரோடு ஈஸ்டுக்காகவே அதிமுக, பாஜக, சீமான் 3 பேரும் கூட்டு சேர்ந்து ஒரு ஏதோ ஒப்பந்தம் பண்ணிருக்காங்களோன்னு தோணுது ஆக்சுவலா. அதை பொருட்டு நீங்க வந்து பெரியாரை பத்தி பேச ஆரம்பிக்கிறீங்க.
சீமானா நேற்று அந்த தமிழீழ விடுதலை புலிகள் அப்படின்ற அந்த லெட்டர் பேட்ல வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த அறிக்கையில ஒரு விஷயம் குறிப்பிட்டிருக்காங்க. தமிழீழ விடுதலை போராட்டம் அப்படின்றது வேறு, சீமான் பேசுகிற தமிழ் தேசியத்திற்கான அந்த போராட்டம் அப்படின்றது வேறு. இதை வந்து ஏன் போட்டு இது பண்ணிக்கிறாங்க? அப்புறம் இந்த விவகாரங்கள்ல எல்லாம் எங்க தலைவருக்கு பிரபாகரன் அவர்களுக்கு எந்த கருத்துமே இருந்தது இல்ல, தேவையில்லாமல் சீமான் பேசுகிறார் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, பிரபாகரன் வந்து என்னைக்குமே வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல் எல்லாம் அவர் தலையிட்டதே கிடையாதுங்க. அவர் என்னைக்குமே தலையிட மாட்டாரு. அதாவது நான் பிரபாகரன் 1986 வருஷம் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அவர் கடைசியா அவர்கிட்ட ஒரு கேட்ட கேள்வியை உங்ககிட்ட சொல்றேன் நான். அவர் என்ன பதில் சொன்னார்னு உங்களுக்கு சொல்றேன் நான். அவரோட இன்டர்வியூ பாருங்க, பிரபாகரனோட இன்டர்வியூ இதுல வந்திருக்கு. அதுல கடைசி கேள்வி, அதுலேருந்து அவருடைய அவர் என்ன நினைக்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும், அதை படிக்கணும். ஏன்னா கடைசியாக ஒன்று, திமுக தலைவர் கருணாநிதி நிதி திரட்டி கொடுத்த போது உங்கள் இயக்கம் மட்டும் அதை வாங்கிக் கொள்ளவில்லை, அது ஏன்? எதிர்கட்சிகளின் ஆதரவை விட ஆளுங்கட்சியின் ஆதரவை இழந்துவிடக்கூடாது என்ற உங்களின் எண்ணம் தான் காரணமான ஒரு கேள்வியை கடைசியாக கேட்கிறோம். கல்கியிலேருந்து நாங்கள் எங்க நிருபர்கள் குழு, ஆசிரியர்கள் குழு உள்ள 2-3 பேர் அவர் இன்டர்வியூ பண்றோம் நாங்க. அது கடைசியா அவர் பதில் சொல்றாரு, கலைஞரின் நிதியை வாங்கக்கூடாது என்ற எண்ணம் எங்களுக்கு ஒருபோதும் இருந்ததில்லை, சிறிது தாமதப்படுத்தினோம், அவ்வளவுதான். எங்களுக்கு பாருங்க, அடுத்தது கேளுங்க, எங்களுக்கு இங்குள்ள அனைவரும் ஒன்றுதான், எனவே தயவு செய்து இங்குள்ள அரசியலோடு எங்களை தொடர்பு படுத்தாதீர்கள். பிரபாகரன் பதில் சார் நான் படிக்கிறது, இங்குள்ள அரசியலோடு எங்களை தொடர்பு படுத்தாதீர்கள் அப்படின்னு தெளிவா சொல்றார். இந்த இன்டர்வியூல இருக்கிற மற்ற இதெல்லாமே ஈழத்தை பத்தின விஷயங்கள் தான். அந்த கடைசி கேள்வி தான் தமிழ்நாட்டு அரசியலோட சம்பந்தப்பட்டது. அதனால அவர் ஆஃப் the ரெக்கார்டா பேசும்போது என்ன சொன்னார்னா, இங்க லோக்கல் இருக்கிற பாலிடிக்ஸ் வேண்டாங்க, நமக்கு இங்க இருக்கிற எல்லாருமே நமக்கு வேண்டியவங்க தான், இங்க இருக்கிற மத்திய உள்துறை நமக்கு செய்து, மத்தியில் இருக்கிற இன்டெலிஜென்ஸ் பியூரோ நமக்கு எதிராக வேலை செய்து, மத்தியில் இருக்கிற நமக்கு எதிராக வேலை செய்யுது. பட் இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் நமக்கு ஆதரவா இருக்காங்க. இங்க இருக்கிற திராவிட அரசியலோ அதை பத்தியோ எனக்கு எந்த கருத்தும் கிடையாது. எனக்கு தாய் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாரும் தேவைன்னு தான் அவருடைய பாயிண்ட். அதனால சீமான் முன்னெடுக்கிற தமிழ் தேசியமும் விடுதலை புலிகள் முன்னெடுத்த தனி ஈழமும் ஒண்ணு கிடையாது சார், ரெண்டு வெவ்வேற. இங்குள்ள அரசியலை பத்தி கவலைப்பட்டதே கிடையாது.
ம்.
அது அதை குறித்து தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்ததும் கிடையாது. அதனால தான் அந்த கடைசி கேள்வி பதில் உங்ககிட்ட படிச்சு காமிச்சேன் நான்.
ம்.
இங்குள்ள அரசியலோடு எங்களை தொடர்பு படுத்தாதீர்கள், அதுதான் முக்கியமான பாயிண்ட் சொல்றேன்.
ம். ம்.
பிரபாகரனை சந்திச்ச பிறகுதான் இங்க இருக்கிற திராவிட இயக்கத்துக்கு மேல நம்பிக்கை போச்சு. நிச்சயமா சேலஞ்சு பண்ணி சொல்றேன், நிச்சயமா பிரபாகரன் அந்த திராவிட இயக்கத்தை பத்தி எந்த குறையும் சொல்லியிருக்க மாட்டார். நெடுமாறன் சாரே சொல்றாரு பிரபாகரன் வந்து திராவிடத்தை பத்தி எதுவும் பேசினது கிடையாதுன்ட்டு. உங்களுக்கு நீங்க ஏதோ ஒரு காரணத்தை வச்சு எதிர்க்கிறீங்க. நீங்க ஏன் சார் முதல்ல திராவிடத்தை ஆதரிச்சீங்க? நான் திராவிடத்தின் பிள்ளைன்னு சொன்னீங்களா? எப்படி சொன்னீங்க? எதை வச்சு சொன்னீங்க நீங்க? உங்க வாய்க்கு நேரத்துக்கு நேரம் உங்க வாய் பேசிட்டே இருக்குமா? மாறி மாறி பேசிட்டே இருக்குமா? நான் கேட்கறது என்னன்னா, நீங்க ஈரோடு ஈஸ்ட் எலெக்ஷன்ல தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ்ல திமுக அரசை விமர்சிங்க. திமுக அரசை விமர்சிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை விமர்சிங்க, அதை பத்தி பேசுங்க. அதை விட்டுட்டு நீங்க வந்து பெரியார் விஷயத்தை எடுத்து அதற்கான ஒரு பொது வாக்கெடுப்பு அந்த தேர்தலை மாட்டீங்கன்னா உங்க வலையில மாட்டிக்கிறதுக்கு இந்த திமுக என்ன உங்களுக்கு என்ன அவங்க உங்க வலையில இருந்து மாட்டுவாங்களா? அவங்களும் பதிலுக்கு பதில் உங்ககிட்ட பேசி பெரியாரை பத்தின பொது வாக்கெடுப்பா அந்த ஈரோடு ஈஸ்ட் எலெக்ஷன் மாத்துவாங்களா? நீங்க நேற்றுக்கு அரசியல் வந்திருக்கீங்க, 75 வருஷமா இருக்கிற இயக்கம் சார் அது. அவங்க எவ்வளவு விஷயம் பார்த்திருப்பாங்க உங்களை மாதிரி.
இதுக்கு முன்னாடி எவ்வளவு விமர்சனங்களை சீமான் கடந்த காலங்களில் சந்தித்து வந்திருக்கிறார். இந்த முறை கொஞ்சம் அதிகப்படியான சர்ச்சைகளில் சிக்கி இருக்கிறார். ஆனா என்னதான் சர்ச்சையில சிக்கினாலுமே அவருடைய ஓட்டுன்றது கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் இருந்தது. இந்த முறை இந்த சர்ச்சையினால சீமானுடைய ஓட் பேங்குக்கோ அவருடைய வளர்ச்சிக்கோ பெரிய அளவு தடை போட முடியுமா?
இல்ல இல்ல, அவர் இனிமே அவருக்கு வந்து இறங்கு முகம் தான். அவர் வந்து பெரியாரை தொட்டுட்டார் இல்லையா? தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பெரியாரை தொட்டுட்டார். இனிமே அவருக்கு இறங்கு முகம் தான் அவருக்கு. ஏன் இறங்கு முகம்னா, வெறும் பெரியாரை தொட்டதுனால மட்டும் இல்ல, பெரியாரை வந்து விமர்சனம் பண்றது நியாயமான விமர்சனம் பண்ணா யார் வேணா ஏத்துப்பாங்க. நீங்க வந்து அவதூறா விமர்சனம் பண்றீங்க, அது தவறு ஆக்சுவலா. ரெண்டாவது வந்து விஜய் வந்து அரசியல்ல வந்திருக்கிறதுனால சீமானுக்கு இறங்கு முகம். அரசியல் ரீதியா பாத்தீங்கன்னா அது ஒரு இறங்கு முகம். ஏன்னா இத்தனை நாள் வந்து விஜய் ரசிகர்கள் பெரும்பாலும் சீமானுக்கு ஓட்டு போட்டு வந்தாங்க. இப்ப இனிமே விஜயே கட்சி ஆரம்பிச்சதுனால விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. அதன் மூலமாக சீமானுக்கு நேரடியாக அவருக்கு மதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா ஈரோடு ஈஸ்ட் எலெக்ஷனை பொறுத்த மட்டும் அவர் வாக்குகள் கொஞ்சம் அதிகமா வாங்குவார். டெபாசிட் வாங்குறாரா இல்லையா, அவர் டெபாசிட் இழக்க வைக்கணும்னு தான் திமுக இருக்கு. ஆனா போன இடைத்தேர்தலோட 10,000 கொஞ்சம் அதிகமா வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அவர் என்ன சொல்லுவாருன்னா, அது ஏன் அது நடக்கும்னா பாஜக ஓட்டு போடுறதுதான். பெரியாரை பத்தி விமர்சிக்கிறார் இல்லையா, அந்த உயர் ஜாதி, அங்க இருக்கிற உயர் ஜாதி ஓரளவுக்கு பாஜக ஆதரவாளர்கள் உள்ள உயர் ஜாதி, அந்த உயர் ஜாதி வந்து இவருக்கு ஓட்டு போடும் சீமானுக்கு. இது வந்து டெம்பரரி, இந்த எலெக்ஷனுக்கு மட்டுமே உரிய பிரத்யேகமான ஒரு விஷயம். இது பொது தேர்தல் அப்ளை ஆகாது. பொது தேர்தலில் சீமான் கீழே போயிடுவார், விஜய்க்கும் கீழே போவார்.
நம்முடைய கடந்த நேர்காணல்ல ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்துக்கு போறதை பத்தி பேசணும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்மல் குமார் அவர்களும் தவெகவுக்கு சென்றிருக்கிறார். அதை எப்படி பாக்குறீங்க?
அதிமுக நிலைமை சரியில்லை, எதிர்காலம் சரியில்லைன்னு நினைக்கிறார், அவ்வளவுதான். வேற என்ன செய்யறது? அவர் பாஜக என்ன நிர்மல்குமார். இப்போ வந்து அவருக்கு அங்க வந்து அவருக்கு மேல ஏதோ கோவை சத்தியன் ஏதோ பொறுப்புல இருக்காருன்னு நினைக்கிறேன். தகவல் தொழில்நுட்ப பணியில ஏதோ அது ஏதோ அங்க கிளாஷ் நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால அவர் வந்து தனக்கான வாய்ப்பு வந்து தாவேக்காக்களை போய் தேடலாம்னு அங்க போயிட்டாரு. சரி, இங்க இருந்து அவரோட எம்எல்ஏ இருக்கலாம், அவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருந்திருக்கலாம். இல்ல இங்க வந்து வேறு ஏதாவது உட்கட்சி பிரச்சனைகள், இல்ல இந்த கட்சியோட எதிர்காலம், இந்த கட்சி கூட்டணி அமைக்காத தனியாவே அப்படி போச்சுன்னா அது தோற்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் இருக்கலாம். ஸோ எடப்பாடி பழனிசாமி கட்சியை ஒழுங்கா வளர்க்கல, இல்ல எதிர்காலத்தை வந்து நம்பிக்கையா கொண்டு போல, லட்சக்கணக்கான அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி வந்து இந்த கட்சியை நம்பிக்கையா கொண்டு போலன்னு தான் நினைக்கிறாங்க. அதனால அவருக்கும் அந்த எண்ணம் வந்திருக்கலாம், நம்ம தெரியாதனமா வந்து சேர்ந்துட்டோம், சரி நம்ம ஒரு இளைஞர்கள் இருக்கிற அதிகமா இருக்கிற தவெகவுக்கு போகலாம், அங்க போய் உழைக்கலாம், அதிமுக இளைஞர்களே இப்ப இல்லாத இருக்காங்க, என்ன பண்றது, சரி அங்க போய் உழைக்கலாம்னு அவர் அங்க போயிட்டாரு. எல்லாமே வந்து கொஞ்சமும் சுயநலம் கலந்து தானே இருக்கும், தன்னுடைய எதிர்காலத்தையும் பார்க்க தானே செய்வாங்க. ஒரிஜினமும் அப்படிதான், அவரும் வந்து அவருக்கு எதிர்காலத்தை தேடிதான் இப்ப அங்க போய் சேர்ந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அவர்
தமிழக வெற்றி கழகம் சமீப நாட்கள்ல கொஞ்சம் பலத்தை கூட்டிக்கிட்டே போற மாதிரி தெரியுது. எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
இல்ல, அவருக்கான ஓட் பேங்க் இன்னும் ஸ்பெசிஃபிக்கா நம்மளால சொல்ல முடியல சார் சரியா ஆக்சுவலா வந்து. ஏன்னா அவரை பொறுத்த மட்டும் அவருக்கான ஓட் பேங்க் வந்து ஒரு 8ல இருந்து 12% நேத்தே நான் சொன்னேன் ஆக்சுவலா. ஏன்னா அவருக்கு வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை அவர் வந்து பிரிச்சு கொஞ்சம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, மைனாரிட்டி ஓட்டை கொஞ்சம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, பாஜக எதிர்ப்பு ஓட்டை கொஞ்சம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ரசிகர்கள் அவங்க ஓட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எப்படிதான் என்ன போட்டாலுமே ஒரு 12% மேல அவருக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு என்னுடைய எண்ணம். ஆனால் அவர் வந்து போட்டி போடுற சந்தர்ப்பத்துல போட்டி போட விரும்புவார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய செல்வாக்கு என்னன்னு தெரிஞ்சாதான் அவருடைய எதிர்கால திட்டங்கள் வந்து அவர் வகுக்க முடியும் ஆக்சுவலா. ஸோ அதற்கான முயற்சிகள் அவர் இறங்குவார்னு நினைக்கிறேன். அதனால வந்து அதிமுக அவருடைய சேரத்துக்கு வந்து ரொம்ப ட்ரை பண்றாங்க, ரொம்ப ரொம்ப ட்ரை பண்றாங்க. பட் இதுவரையும் அவர் பிடி கொடுக்கல. அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து ஒரு முதல்வர் கேண்டிடேட்டு, என்கிட்ட நீங்க பேசுறதுன்னா என்ன முதல்வர் கேண்டிடேட்டா வச்சு பேசுங்கன்னு எடப்பாடி சொல்றாரு. எடப்பாடிக்கு மெசேஜ் அனுப்புறாரு. எடப்பாடி எப்படி அதுக்கு ஒத்துப்பாரு? அவர் முதல்வராக இருந்தவர் எப்படி இவரை முதல்வராக ஏற்று பிரச்சாரம் பண்ணுவாரு? அது பேச்சுவார்த்தை போயிட்டு ஒரு பக்கம். ஆனா அது அவ்வளவு தூரம் மெட்டீரியலைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா அதிமுக சேர்றதுனால வந்து விஜய்க்கு வந்து கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜும் இருக்கு. அந்த கட்சி மேல பல ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கிறதுனால அவரு விஜயும் வந்து விஜய் விமர்சனத்துக்குள்ள வர்றதுனால அதனால விஜய் ரெண்டு மனதோட இருக்கார். ஒருவேளை அதிமுக வரக்கூடாதுன்றதுக்காக தான் முதல்வர் பதவியெல்லாம் கேட்கிறாரோ, இது மாதிரிலாம் கேட்டா அவங்க போயிடுவாங்க, வரமாட்டாங்கன்னு நினைக்கிறாரோ.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி சார்.
Thank you.